Wait brother. Good morning. காலையில இப்போ மூன்றரை மணி. இப்போ வந்து டீமோட மதுரா போகிறோம். ஸோ ஒன் ஹவர் தான் தூங்கியிருக்கேன். பேசிக்காக பார்த்தாலே தெரியும். But it's going to be fun. Mathura போயிட்டு அதுக்கு பிறகு வேறு வேறு இடங்களுக்கெல்லாம் போக போகிறோம். ஸோ இன்றைக்கி இந்த ஹோட்டல்லேருந்து செக் அவுட் பண்ணுறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்க. நாங்கள் இப்போ மதுராக்கு போகிறதுக்கு வந்துட்டோம் ஒரு ஸ்பாட்டுக்கு. இங்கேருந்து வந்து ஓட்டோ எடுத்து தானா நாங்கள் அங்கே போகணுமேண்டா பஸ் போகாதாம்.
இங்கே வாங்க.
நியூ டெல்லியிலேருந்து இங்கே வர்றதுக்கு ஃபோர் ஹவர்ஸ் எடுத்தது. ஸோ எல்லாரும் வந்து ஓட்டோவில் ஏறிட்டாங்க. பாய். நல்லா இருக்கேனா ஓட்டோ?
நாங்க இப்ப மதுராக்கு போறோம். மதுராக்கு மதுரா கண்ணரை பார்க்க போறோம்.
மதுரா, எஸ், கண்ணரை பார்க்க போறோம் நாங்க
கண்ணரை கிருஷ்ணர் கிருஷ்ணர் கோயிலுக்கு பார்க்க போறோம் நாங்க. அப்ப பஸ் போகாதான், ஆட்டோல போறோம்.
ஆட்டோல தான். பாய். ஓகே, டீம் கிளம்பிட்டாங்க. அடுத்து நாங்க போகணும். Good morning. என்ன விற்கிறார் ஐயா? என்ன விற்கிறாரு ஐயா? ஓகே, நம்மளுக்கு ஓட்டோ இல்லைன்னு நினைக்கிறேன். இந்த ஸ்டாண்ட்ல இருந்து அவ்வளோ ஓட்டோவும் போகுது. அது குட்டி பேட்டோ. நீங்க இருங்க, இன்னொரு ஆள் போலாம். ரெடியா போறதுக்கு?
अरे किधर छोड़ना है इनको? अरे मैम किधर छोड़ना है इनको?
நாங்க இப்ப கிருஷ்ணர் கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம். ஃபோர் ஹவர்ஸ் எடுத்தது எங்களுக்கு ஹோட்டல்ல இருந்து இங்க வர்றதுக்கு டிராவல் பண்ணி. பஸ் வந்து டிரெக்டா போகாது. ஸோ இந்த மாதிரி பயங்கர குளிரா இருக்கு. மைனஸ்ல இருக்குன்னு நினைக்கிறேன். ஸ்வெட்டர் போடல, ஆனா பயங்கர குளிர். இந்த கிராமமே வந்து ஆக்சுவலா டிஃப்ரெண்டா இருக்கு. டிஃப்ரெண்டான டிஃப்ரெண்டா இருக்கு. ஆ ஓ ஓகே ஓகே. இந்த இடத்துல இறக்கி விட்டுருக்காங்க. இதுக்குள்ளதான் போகணும் நாங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜன்மஸ்தான். நிறைய பேர் இருக்காங்க நம்மட ஆக்கள் மாதிரி. நல்ல புசு புசுன்னு இருக்காங்க அவங்க.
நாங்க வந்துட்டோம். இதுக்கு உள்ள வந்து மொபைல் ஃபோன் கொண்டு போக விட மாட்டாங்க. இந்த இடத்துல மட்டும்தான் நாங்க ஃபோன் யூஸ் பண்ணலாம். அண்ட் இங்க ஃபோன் எல்லாம் ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு போயிடணும். ஸோ நான் இப்போ ஃபோனை கொடுக்க போறேன். பாருங்க, நிறைய பேர் வந்திருக்காங்க. இது மதுர்ல இருக்கிற வீடுகள் எல்லாம் இப்படித்தான் இருக்கு. வீடுகள்ல மாடெல்லாம் இருக்கு. நாங்க பின் சைடால வந்தோம். பல்லையா இப்படித்தான் இருக்கு ஏரியா.
வாங்க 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 வாங்க. டெலிஃபோன் உள்ள கொண்டு போயிடாத,
ஆமாம், அதனால முடிஞ்ச அளவுக்கு வெளியில எடுக்கிறேன்.
கொடுத்துட்டு போனா சரி. எங்கடா அங்கெல்லாம் ஒரு ஆள் தான் நிற்க போகிறோம்.
ரைட் ரைட்,
பஸ்ஸில் வந்து அங்கெல்லாம் நிற்கணும். எலக்ட்ரானிக் ஐட்டம்
ஓகே, எதுவும் கொண்டு போயில.
கொண்டும் கொண்டு போகலாம்.
நம்ம டீம் அங்க நிக்கிறாங்க.
ये सभी पर पर पचास रुपये। वही जितना स्टॉल है सब हंड्रेड हंड्रेड।
Okay, I'm waiting for my friend. Wait.
अंदर देखिए स्पेशल आइटम, एक न्यू आइटम।
Ah wait.
Photo தனியா ஒவ்வொரு ஆளா அப்புறம் சேர்ந்து
எங்க எங்க இருக்கு?
இது எங்க இருக்கு?
இந்த கடவுள் இருக்குது.
So எல்லாரும் வந்து உள்ள போயிட்டு வந்துட்டோம். உள்ள கேமராஸ் அலவுட் இல்லை, but we had a beautiful time. சூப்பரா இருந்தது. உள்ளுக்குள்ள எல்லாரும் ப்ரே பண்ணிட்டு வந்துட்டோம். யா, நாங்க கண்ணால கேப்சர் பண்ணி மைண்ட்ல அப்படியே ரெக்கார்ட் பண்ணிட்டோம். என்ன, அதான் மேட்டர். ஓகே, இவங்க எல்லாரையும் கீழே சந்திக்கலாம். மதுரால இருந்து நாங்க வந்து ஆக்ராக்கு போகணும்.
हाँ भैया, आप तो दिखाए वही।
ஸோ இங்கால இருக்கிற வீடுகள் எல்லாம் இப்படித்தான் இருக்கு.
दो तीन दिन से तो पता भी, दस दिन से तो पता भी ना लग रही।
இங்க போனாலும் இந்த குரங்குட தொல்லை தான் தாங்க முடியல.
श्री राधे श्याम की जय हो।
நோட்டி குரங்கு பூவெல்லாம் பிச்சு பறிச்சு பெரிய பிரச்சனைங்க. குட்டி குட்டி ஷாப்பிங் எல்லாம் பண்ணியாச்சு. இப்ப நாங்க போறோம் ஆக்ரா.
அவாண்டி ஒரு அந்த மயிலிறகோட மாதிரி ஒன்று இருந்ததை கவனமா வச்சுக்கணும்.
ம்
வேலைக்கு முடிச்சிட்டு வர மாதிரி பத்த கால் நேரம்.
Thank you. உங்களுக்கு மடிவா இருக்கு. எனக்கு வ- வச்சு விட்டார் அவர். நான் கேட்கவும் இல்லை, சும்மா அந்த டொட் டொட்டா வச்சு விட்டார்.
பாத்தீங்க, உங்களோட முகம் வடிவா இருந்தது.
சேப்பா இருந்ததுக்கா?